என்ன ஸ்பீடாக போகுது நான்றது ஆடுகள் பயங்கர மோசம். இப்போ நைனாதேவை சுற்றி காட்டுறதுல சுற்றி காட்டு முடிவு எடுத்தாச்சு. வண்டி இருக்கணும். பனமரன் வந்து நல்லா 1800 ரூபா.
டூரிஸ்ட்களை ரொம்ப பாடப்படுத்துறீங்க. விலைவாசி லைஃப்ல மறக்க முடியாத என்னன்னா ரெண்டே இடம் தான்.
நீர்ல பண்ணலாம்.
மூத்திர சந்து மாதிரி தான் இருக்கு. இவங்க வேற மாதிரி கதைக்கிறாங்க, நாங்க வேற மாதிரி கதைக்கிறோம். பேசவும் விரும்பல நான் அதை. அது வந்து கிடைக்காதுங்க, சைவம் கிடைக்கும். நாங்க என்ன டார்ச்சர் பண்ணோம் பாருங்க, எதிர்பார்க்கலங்க நாங்க.
உங்களோட வந்தாலே நீங்கள் வீடியோஸ் போடுவீங்களா அப்படின்னு. சரி, நேற்று வந்து நாங்கள் கோட்டைக்கு போயிருப்போம். அதுக்கு பிறகு அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கு வந்து 8வது நாள் அண்ணாக்களோட எங்கே போய் கொண்டிருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா நயினாதீவு கோயில் பார்க்குறதா இல்லை நெடுந்தீவு போகிறதா அப்படின்ற ரெண்டு தீர்மானத்தோடு போய் கொண்டிருக்கோம். போட் இருந்துச்சுன்னா நெடுந்தீவு அல்லது நயினாதீவு தான் போயிட்டு வரணும். குறிப்பாக வந்து இன்றைக்கு திருவெம்பாவை விரத ஆரம்பம். அதால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாகனங்கள் இந்த இஞ்சாலையெல்லாம் பாருங்கள், ஃபுல் வாகன பார்க்கிங்கே வந்து ஃபுல்லாக இருக்குது. அப்போ இன்றைக்கு போட் ரைடு வந்து அப்படி தான் இருக்கும் போது பார்ப்போம். இன்றைக்கு விரதம்ன்றதை விட சிங்களாக்கள் ஸ்கூல் லீவுகள் தானே, அப்போ எல்லோரும் வந்து கிறிஸ்மஸ் லீவோட சேர்த்து இஞ்சால சுற்றி கொண்டு இருக்கணும். அதான் இவ்வளோ கூட்டம். பாருங்க, ஒரு தொகை. இந்த உலக நாடுகளுக்கு எப்படி India சைனான்ற டூரிசம் தேவையோ அதே மாதிரி India வில் டூரிசமுக்கு சிங்களாக்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு போயிட்டு வராங்க. குறிப்பாக இதில் பார்த்தீங்களாண்டா நிறைய இந்த பேரந்தூக்கிகள் எல்லாம் விலை போட்டிருக்கணும் போல இருக்குது. பேரந்தூக்கிகள் எல்லாம் வந்துருக்கிறோம். புது புது மிஷின்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்னத்துக்காக பயன்படுத்த போயிடும் அப்படின்றது தெரியல. இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னாண்டா மீரிகம ஹைவேஸ் இதாகலாம் செய்யணும் போல இருக்குது. அந்த மீரிகம மற்றும் சிவில் விமான நிலைய அமைச்சு அப்படின்னு மாதிரி போட்டிருக்கிறோம். இன்னும் மிஷினரிஸ் நான் நினைக்கிறேன். இது அந்த படகுகள் கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும் போல இருக்குது. இது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்தா பாருங்க, அதே தான் ஆர்டிஏண்ட போட் ஒன்று செய்து கொண்டிருக்கணும். அப்படி அந்த போட்டவே இங்கே இருந்து நயினாதீவுக்கு போகிறதுக்கான போட். அதெல்லாம் பைக்கண்டா அங்கால போயிருக்கலாம், இல்லாட்டி இப்போ லைனில் நின்று தான் போகணும் நாங்கள். சரி, இப்போ வந்து விசாரிச்சு நாங்கள் நெடுந்தீவுக்கு நீ போட் 2.5 தானே. ஆனால் ஊராக்கில் வந்து ப்ரைவேட் போட் தான் போட்டு பிடிச்சி போனோம். அந்த அளவுக்கு ஆக்கலாம். அதால் நாங்கள் இதுலேருந்து நயினாதீவு தான் போகிறோம். இங்கே பாருங்களேன், ஒரு போட்டில் எப்படி வர்றாங்கன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பார்த்தீங்களா? கஜாமுகன் போட் பா.
எவ்வளவு கூட்டம் பாருங்க.
அதான் மேலே பாருங்க, பைக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, டிராக்டரில் போய் டீம் சிங்களாக்கள் நிறைய பார்க்கல உண்மையிலுமே. இங்கே பாருங்க, இந்த ஒரு தொகை ஆக்கள் சட்டி இன்றைக்கு கீழே அடைய போகிறாங்க எல்லாம் போட்டு. பரவாயில்ல, பக்கத்தில் என்றால பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாலியான ஒரு பயணமாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தோட்டம் இருக்குன்னு தானே. நான் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இவ்வளோ பேர் என்னட்டு ஒரு போட்டில் ஏற்றிட்டு போகிறேன், இதை விட கூட பேரை வந்து ஏற்றி வேணும். நேவியாக்கள் பொறுப்பாக ரெண்டு தான் ஏற்றினோம். ஜாக்கெட்டை நாங்கள் போட்டு கொண்டு வர வேண்டிய கடைசி ஏறினா தான் கொஞ்சம் அமுக்க மாட்டாங்க, இல்லாட்டி கஷ்டம் உள்ளுக்குள்ள. இப்போ என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. பாருங்க, உள்ளே ஏறி தான் நிற்கணும் போல இருக்கு. இன்றைக்கு வெளியில எல்லாம் நின்று பார்க்கலாது. பாருங்க, இவ்வளோ பேர் இன்னும் ஏறி கொண்டிருக்காங்க. ஒரே போட்டில் நான் நினைக்கிறேன் ஒரு 200-300 பேர் போவோம்னு நினைக்கிறேன் இந்த போட்டில். சரி, இப்போ அண்ணாக்களே வந்து அதான் சம்பவம் தான் இன்றைக்கு. சரி ஏறுங்க அக்கா, கவனம் கவனம்.
இதில் வந்து மேலே எல்லாம் இடம் இருந்தது, அதுல எல்லாம் விடாமல் எல்லாரையும் கீழே இறக்கி இருக்காங்களே, அதான் கவலைக்குரிய விஷயம். இப்போ அப்படியே மேல் பகுதியில் இருக்கிற உள்பகுதிக்கு வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நல்ல மழை பெய்ய போகுது, கூறிக்கொண்டே இருக்கு மழை. எல்லாமே வந்து சிங்களாக இல்லையா ஃபுல்லாக இருக்கிறோம். நான் ஒரு அம்மாவுக்கு பக்கத்தில் அப்படி இருக்கேன். சரி, இப்போ திருப்பியும் வந்து வெளியில் வந்துட்டேன். மழை விட்டதால் அப்படியே வலிக்கிட்டோம். இதில் இருந்து ஒரு 10 நிமிஷம் தான். ஆனால் கீழே இருக்கிறாங்க நிலைமை தான் கொஞ்சம் கவலை கிடையாம இருக்கும். மற்றபடி ஓகே. சரி, இப்போ இதில் என்ன சம்பவம்னா, முதலாவது சிங்களாக்கள் நிறைய பேர் வந்தது தானே, அதால் இந்த விகாரை அடியிலே வந்து ஆட்களை வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகுதான் வந்து அங்கால கொண்டு இறக்கி விடும். கோயிலுக்கு போகிற ஆட்கள், அதாவது ஊருக்கு போகிற ஆட்கள். இதில் வந்து நேவியாக்கள் கடமையில் இருக்கணும். இப்போ எல்லாம் நல்ல கொங்குரி தான் கீழே போட்டிருக்கணும். இப்போ பாருங்க, மழை மழை மழைண்டு இருக்கிற ஆட்கள் போயினோம் சிங்களாக்கள். போடாடி சரி ஒரு இடத்துல நிப்பாட்டையில் வானது பாருங்க, அதில் போட்டுட்டு அப்படியே இழுத்து வச்சு சுற்றி இருக்கணும். அப்போ தான் வந்து பக்கத்தில் அணைக்கலாம். அதே மாதிரி பின்னுக்கும் வந்து எப்படி செய்யணும், பின்னுக்கு போய் அங்கால பிறகு அதையும் சுற்றி விடுவார். ஆக மொத்தம் இந்த போட்டில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து சிங்களாக்கள் தான். நம்மளாக்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் இதுக்குள்ளே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு இன்னும் இன்னும் உள்ளே இருந்து வந்து கொண்டே இருக்காங்களோ இல்லையோ, ஆட்கள் குறையிற மாதிரி இல்லை சிங்களாக்கள். அதில் வந்து டிக்கெட் எல்லாம் வேண்டினோம். இதில் 2 அக்காக்கள் வந்து ரங்கினவேல் திருப்பி ஓடிறேன் இதில் ஏறுறதுக்கு. அதுவும் போட் எடுத்த உடனே வந்து வரணும், அது வந்து கஷ்டம். அதால் நடந்து வந்து தான் எதுனாலும் செய்யலாம். எனிவே இந்தியாவில் வந்து காற்று கொஞ்சம் உக்கிரமாக அடிக்குது. இதில் பார்த்தீங்கன்னாண்டா ஒரு போட் உண்டு P03, என்ன ஸ்பீடாக போகுது நேவி ஸ்போட். எங்களோட பாதுகாப்புக்கு தான் நிற்கிறாங்களா இல்லை என்ன கட்டப்பட்டு தெரியல, இல்லை எங்கேயும் போகிறாங்களான்னு தெரியல. அதில் வந்து தான் ரைட். அப்போ நெடுது போயிருந்தால் இன்றைக்கி அலை கூடவா இருந்திருக்கும். இந்த போட் வந்து நான் இங்கே நயினாதீவு கோயில் அடிக்கத்தான் வந்திருக்கு. அந்த பாருங்க P013 என்று அந்த போட். இதில் வெயிட் பண்ணுவீங்கன்னா அந்த போட்டு விழுத்தினா தான் கொண்டு அணைக்கலாம். இதில் நான் நினைக்கிறேன் 120 ரூபாயோ 100 ரூபாயோ டிக்கெட் எடுப்பேன், 80 ரூபாயோ தெரியலை. சரி, இப்போ வாங்கிட்டோம். இதில் இருந்து அப்படியே டிக்கெட்டை கொடுப்போம். சரி, அப்படியே காசை கொடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு 80 ரூபா அப்படி எடுத்தவேல். இதில் என்ன ஒரு டீம் வந்து ஏறுறதுக்கு நிற்கிது. அப்படியே இந்த டைம் கிடச்சேன்னா நயினாதேவியை வந்து சுற்றி பார்க்கலாம். நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை காண்றதே உண்மையிலுமே ஒரு நாங்கள் கொடுத்து வச்ச விஷயந்தான். பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடங்களில் முதல் கடைகள் எல்லாமே இருந்தது, இப்போ எல்லாமே வந்து அகற்றிட்டோம். ஏன்டா எல்லாத்தையும் கொண்டு தனியாக போட்டு, ஏன்னா கோயிலுக்கு முன்னுக்கு அது இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. முதல்ல அந்த கோயில்களுக்கு முன்னுக்கு வாட்டா இருக்காது, அதுக்கு ஒரு கடை இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த இடங்கள்லேயே வந்து வாட்டாக்களை கட்டிட்டு போயிடும். சரியாக 11:30 நான் நினைக்கிறேன் பூசை நேரம் வந்து ஆரம்பமாயிட்டு. ஆனால் உள்ளே நாங்கள் வீடியோ எடுக்க இயலாது. சரி, இப்போ உள்ளே வந்துட்டோம். கோயிலுக்கு உள்ளே தான் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, வெளி வளாகங்களை வந்து நாங்கள் எடுக்கலாம், ஃபோட்டோக்கள் எடுப்பினோம். பூசை வந்து ஆரம்பமாயிட்டு இந்த பூசை முடியத்தான் வந்து அன்னதானம் வந்து கொடுப்பினோம். அப்படியே உள்ளே போய் நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோம் நயினாதேவி நாகபூசணி அம்மன். சரி, இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ளே போய் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு பூசை ஆரம்பமாகும். 12:20 அப்படி முடிஞ்சிருமோ. அதுக்கு பிறகு 1:30 ஆகும் அன்னதானம் கொடுக்குறதுக்கு. நாங்கள் அதுக்கிடையில் இந்த ஊரை நாங்கள் சுற்றி பார்க்கல அதையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம் தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி போகிறதுக்கு முன்னுக்கு அப்படியே கோயிலில் இருக்கிற வெளிப்பாகத்தில் இருக்க முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வருவோம். இதில் பார்த்திங்கன்னா நாகபூசணி அம்மன் என்ற சிலை இருக்குது. அதாவது சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அப்படி இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஆஃபீஸுகளும் இருக்கும். அப்படியே நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கோயிலில் போய் என்ன நடக்கட்டு பார்ப்போம். முடிவெடுப்பது அவர்கள், தீர்மானிப்பது அவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா 1:30 அன்னதானத்துக்கு இப்பயே வந்து ஆக்கள் நிற்கிறோம். இதில் நான் நிறையா விசாரிச்சுட்டு போயிட்டு வருவோம் பார்க்குறேன். சரி, இப்போ அதில் போய் கேட்டாலும் அன்னதானம் 1 மணிக்கு கொடுப்போம். இதில் வந்து பொங்கல் செய்து கொண்டிருக்கிறோம். அக்காக்கள் வந்து அப்படி இதுலேருந்து வெளியில் போய் கிடைக்கிற டைமுக்குள்ளே சரியாக சுற்றி பார்க்கல தெரியல. இன்னொரு அமைதி இந்த இடத்துல வந்து இருந்தவண்டாலே ஒரு மன நிம்மதி தானாக வந்துடும். ஆட்டுட்ட தொல்லை இருக்க விடுதில்லை ஆக்களை. சரி, இப்போ இதுலேருந்து விகாரை ஊர் சுற்றி பார்க்கல, விகாரையை வந்து பார்க்க போகிறோம். என்ன அண்ணா வந்ததுக்கு ஒரு விகாரையுமே வந்து பார்க்கல அப்படின்ற சொன்ன காரணத்தால் வந்து போகிறோம், நடந்து போய் பார்த்துட்டு வருவோம்ட்டு. பாருங்க, சிங்கள ஆக்கள் தான் எல்லா பக்கம். ஆடுகள் பயங்கர மோசம். இதில் தான் வந்து இப்போ கடைகள் எல்லாம் வச்சுருக்கணும். இதில் வாட்டா கடைகளும் இருக்குது, இதில் நீங்கள் கொடுக்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு இது மாதிரி இதில் போய் எல்லா இடமும் சுற்றி காட்டின போல் இருக்குது. சிங்களத்தில் போட்டுக்கணும். ஆளுக்கு 5000 போல் இந்த வாகனத்துக்கு. இப்போ இதில் விசாரிச்ச நான் இதுலேயே வந்து நாங்கள் பன்சலை மட்டும் போகலாமா, 50 ரூபா தான் எடுக்கணுமாம், அதாவது பிரச்சனை இல்லை. அப்போ நைனாதேவை சுற்றி காட்டுறது இதில் சுற்றி காட்டுவீங்களா? அதே போல் 5000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. Right, okay. இது கவர்மெண்ட் வந்தால் எங்கடையாக்கள் டொனேட் பண்ணதா இந்த வாகனம்?
சும்மா அதுல என்ன எடுத்துட்டு
ஆ ஆ
சொந்தக்கார வந்தாவே அவன் ஏத்துறதுக்கு வந்து.
ஆ ஆனால் இப்படி ஒன்று நல்லதான். வயசு போன ஆட்கள் எல்லாம் நடந்து போகிறத விட இதில் போய் பார்க்கலாம். சரி, நாங்கள் இப்போ விகாரை அடுக்கி வந்துட்டோம். இதில் பாருங்கள், இங்கே ஒரு தனி சாம்ராஜ்யமே வந்து நடக்குது. ஓ ஓ சரி, இதில் பார்க் பண்ணிட்டு திருப்பி எடுத்துகிட்டு போய் நம்ம போகலாம். இதில் வந்து வீடியோ எடுக்கல தான் பெர்மிஷன் என்று அதால் பார்த்துட்டு வந்துடுறோம். உள்ளுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்க இருக்குது. நம்ம எங்கேண்டா பார்க்கலாம், வீடியோ எடுக்கல. சரி, நாங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டோம். தமிழாக்கள் இதுகளில் பார்த்துட்டு விகாரை பார்க்க வர்றது வந்து அந்தளவுக்கு இல்லை. சும்மா நார்மலாக உங்களுக்கு பார்க்க வேண்டிய ஆசை இருந்தால் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த முறை நாங்கள் போகலாம், அடுத்த இதில் தான் போகணும் போல். ரிட்டர்னில் அப்படியே நடந்து போவோம்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சு. இதுலேருந்து ஏதாவது பொருட்கள் அண்ணா அக்கா வந்து வேண்டிட்டா வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. வீட்டுக்கெல்லாம் சொந்தக்காரர் தங்கச்சிகளுக்கு. அண்ணா வந்து வேண்டியில் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்களுக்கு என்ன பொருள் வேண்டுறது
நாங்கள் என்னன்னா காசை பிடுங்கிட்டாங்க.
அது சரி. அதோட வந்து இங்கே என்ன பொருள் வேண்டுன்ட்டு அவளுக்கு தெரியலை. ஏன்னா இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே அங்கேயும் இருக்குது தாராளமாக.
காணொலி பார்க்குற எல்லாருமே நவநீத கிருஷ்ணன் ராஜகோபால் ஃபேஸ்புக் பேஜுக்கு வாங்க.
ஆ வாங்க, அதில் ம்
அடுத்தடுத்த காணொலிகள் வரும். இந்தியாவில் tamilnadu இருக்கிற அனைத்து இடங்களையும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம்.
பார்க்கலாம்.
அருமையாக இருக்கும்.
ம் சரி, இப்போ சாப்பிட வந்துட்டோம். 12:40 தான் ஆகுது. ஆனாலும் வந்து உள்ள ஆக்கள் இருந்து இன்னும் நாங்களும் போய் இருந்து சாப்பிடுவோம். நினைக்கிறேன் பூச முடியத்தான் சாப்பாடு கொடுக்கணும் உங்களுக்கு இப்போ இருந்தாலும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுட்டோம். பருப்பு, பூசணிக்காய், அதே மாதிரி கத்தரிக்காய், அப்பளம் மிளகாய்த்தான் காணையில், அது தருவினோ தெரியலை. அப்படியே வந்து போட்டு கொண்டிருக்கணும். அண்ணா வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கார்.
நான் ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு இதில் பாருங்கள், அடுத்த கட்டத்துக்கு வந்து இவ்வளோ பேர் லைனில் நிற்கணும் அப்படின்ட்டு. நல்ல வேலை கொஞ்சம் முந்திட்டோம். பூசைக்குள்ள நின்றுட்டு வந்த டீம் தான் இவ்வளோ பேரும். நல்லா இருக்கு. நீங்கள்?
ஹலோ, நான் colombo ல இருக்கேன்.
ஆ okay okay.
உங்களோட மீட்டப்ஸ் எனக்கு வர கிடைக்கல.
ஆ ஆ ஓகே.
அம்மா சோமில்லாமல் இருந்தார். அதனால வந்து நான் கண்டனா நீங்கள் பர்சனல் என்ன ப்ரைவசிக்காக நான் காய்க்கல வந்து.
ஆ சாப்பிடு சி அது ஓகே ஓகே சரி ஓகே.
ஓகே சரி, டேக்.
அந்த நாங்கள் நன்றி. என்னதுக்காக கேமரா ஆன் பண்ணாட்டா சாப்பாடு நல்லா இருந்தது. குறிப்பாக அந்த எங்களுடைய கடைசி பாயாசம் சொல்லுவதே இல்லை. அண்ணா வந்து சாப்பிட்டவர். அவர் கொஞ்சம் எங்களுக்கு முன்னுக்கு சாப்பிட்டாலும் அவருக்கு பாயாசம் சாப்பிட கிடைக்கல. எனக்கு அப்புறம் நான் எதிர்பார்க்கல பாயாசம் வர மாட்டேன். ஏன்னா ஒரு சில டைமில் வந்து பாயாசம் தர மாட்டேன்னா. அப்பாடா திருப்தியாக இருக்குது இப்போ தான். சரி, அப்படியே போட்டுக்கு போகிறோம். நான் நினைக்கிறேன் தொடர்ந்து போட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு டீம் வந்து ரங்குதா இருக்கான்னு தெரியலை. அதில் போய் பார்த்தா தான் தெரியும். இது எல்லாமே tamilnadu ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கணும் இன்றைக்கு. tamilnadu இலங்கையிலே இப்போ சுற்றுலா பயணிகளாக தெரிகிறதுக்கு கூடுதலாக இந்தியாவிலேருந்து வந்தாக்கள் தான். அதுவும் tamilnadu ல பெரும்பாலான ஆட்கள் வந்திருக்கணும். சரி, வந்துட்டோம். கதவை போட்டு வச்சிருக்கணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். குறிப்பாக வந்து விசேட போட்டு உள்ள போகலாம். அது ஒரு வழிக்கு மட்டுமே 5000, ரெண்டு வழி என்ன 10,000 கட்டணும். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்களை முட்டவையில் குறிப்பாக இதுக்குள்ள எல்லோரும் போயிடணும். இல்லாட்டிக்கு வச்சு பூட்டிட்டு வந்திருப்பீங்க. கடைசியாக போனால் தான் மேலே நிற்கலாம். முன்னுக்கு ஆந்திரப்பட்டு போகிறார்கள் எல்லாம் கீழே அடைஞ்சு விட்டுருவாங்க. இங்கே நெடுந்தீவு கூட அட்ஜஸ்ட் பண்ணியிருந்து போகலாம். அச்சதீவெல்லாம் போய்க்கலாம். அப்படி அடைஞ்சால் இப்படி வாழ்க்கை வர்றதுக்கு 6 மணத்தியாலும் மண்ணெண்ண மனத்தோடு இருக்கணும் உள்ளுக்குள்ள. சரி, பயணம் வந்து ஆரம்பம். இவ்வளோ நேரம் வந்து ஏற்றுறதுக்கு லேட் ஆகிட்டு. மண்டையில் தூக்கி போட்டால் ஆள் முடிஞ்சிடும், கடலில் தூக்கி போட்டால் கப்பல் நிற்கும். விளையாண்டா ஒரு விஷயத்தை கவனிச்சேன். இதுகளுக்குள்ள வந்து மண்ணை நிரப்பி வச்சிருக்கிறான். சிலவில் இந்த நங்குறதுக்கு பதிலாக அதை கடலுக்குள்ள கட்டி வைக்க வேணாமா, இல்லை எதுவும் பாதுகாப்புக்காக வச்சிருக்கணும் தெரியல. உங்களை யாருக்காவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, இதுக்குள்ள கேமரா தூக்கினாலும் நேவிக்கார ஒரு மாதிரி பார்ப்போம். வாங்கிட்டு அங்கால வந்துட்டு பார்ப்போம். சரி, இங்கால டிக்கெட் கொடுத்தாச்சு. வளமையாக மாதிரியே 80 ரூபா தான். அப்பாடா பார்த்துட்டு இப்போ இதுலேருந்து அப்படியே போய் காரில் வழிக்கிடணும். சரி, அப்படியே இதுலேருந்து car எடுத்துகிட்டு யாழ்ப்பாணம் நோக்கி வழிக்கிட போகிறோம். ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு உங்களோட கண்டினியூ பண்ணுறோம். சரி, இப்போ வந்து கோப்பாய் வடக்கில் இருக்கிற கிராஃப்டரியன்ற ஒரு கடைக்கு வந்து நாங்கள் வெளியில் வந்து ஒரு வித்தியாசமான கிஃப்ட் வந்து இங்கேருந்து வேண்டிட்டு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தால் வந்து இந்த கடையை தேடி கண்டுபிடிச்சி வந்து நாங்கள் குறிப்பாக எல்லோரும் வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் இங்கே வந்து வரலாம். பனை சம்மந்தமாக அல்லது கழிவுப் பொருட்களை வச்சு இந்த இடங்களில் வந்து நிறைய பொருட்களை வந்து செய்திருக்கிறோம். இந்த இதில் எல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் விலைகளும் பரவாயில்லை தான், பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். 1950 அப்படியானதெல்லாம் இருக்குது. இதில் வந்து பனையோட இந்த பாம்பு பட்டின்னு சொல்லுவோம், அது இருக்குது. அதை தவிர்த்து இதில் வந்து சாம்பிராணி, இந்த புகை போடுறது, அப்படி கொஞ்சம் பொருட்கள் இருக்குது. அண்ணாக்கள் வந்து இந்த ஃப்ரேம் வந்து வேண்டினவள். இதில் இந்த சின்ன இது வந்து வேண்டியிருக்கணும். இது பாருங்க, ஒவ்வொரு டிசைன்கள் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணால் அதுவும் வந்து செய்து தருவினம் போல இருக்குது. இதில் கீட்டகள் இருக்குது. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட 10 வண்டி இருக்கணும் இதே மாதிரி. அதோட இங்கே தான் வந்து கருங்காலி மாலை இலங்கையில் நல்லா இருக்குமென்னுட்டு கருங்காலி மாலை வந்து வேண்டி இருக்கணும். அதை தவிர்த்து கீட்டக்குகள் அதிலெல்லாம் மற்றது இன்னும் ஒரு ஃப்ரேம் வந்து செய்ய கொடுத்துருக்கிறோம். ஃபோட்டோ ஃப்ரேம் என்ன ரைட். இந்த அதில் இருக்கிற மாதிரி அந்த பேர் எழுதி தர்றதுக்கு வந்து கொடுத்துருக்கணும். அதால் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இதில் பாருங்க சிரட்டை,
கைவினை பொருட்கள் தான் சிரட்டை இந்த மாதிரி.
எல்லாமே பொது நூலகம் அப்படி சில விஷயங்களை வந்து எழுதியிருக்கணும். ஆனாலும் இதில் வந்து ஒரு சில விஷயம் இங்கே பாருங்க, இந்த பனைமரம் வந்து நல்லா இருக்குது. இதிலெல்லாம் இங்கே இருந்து தான் சப்ளை ஆகுது. ஏன்னா இதுகளெல்லாம் நான் வவுனியாலையுமே பார்த்துருக்குறேன். இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து வவுனியாலையும் இருக்குது. இதுகளுக்குள்ள வரைக்கும் மட்டும் கவனம் இருங்க, தடக்கப்பட்டு விழுந்து இந்த சிரட்டைகளெல்லாம் உடைஞ்சி போயிடும். அதில் மட்டும் கவனமாக இருந்தீங்களா நல்லா. இதான் பார்த்தீங்களாண்டா கடை. கட்டாயம் நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பேர் அடிச்சிங்களாண்டாலே நீங்கள் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆர்டர் பண்ணி. இதெல்லாம் சங்கில் செய்திருக்கணும்.
பிள்ளையார் காமிச்சோம் இல்லையா, அது வந்து சிரட்டை
1800 ரூபா. இந்த யானை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7750 ரூபாய்க்கு இங்கே கொடுக்கிறோம்.
கார் மாதிரி.
இதெல்லாமே நான் நினைக்கல. இதே வந்து 7500 ரூபா. இந்த இதெல்லாம் இங்கே செய்கிற மாதிரி இல்லை சிங்கள இடங்களை வேண்டிட்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கணும் அப்படின்னு தெரியலை. குறிப்பாக இந்த கடைகள் வந்து செய்கிறாக்கள் யாராவது எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த சிகிரியா செய்யலாம், அதே மாதிரி லோட்டஸ் டவர் செய்யலாம், அப்படி நிறைய விஷயங்களை வந்து வித்தியாசமாக செய்யலாம். மற்ற இடங்களில் செய்கிறத தான் நீங்கள் கொண்டு வந்து வேண்டிட்டு வந்து வச்சிருக்கணும் என்று நினைக்கிறேன். ஒரு சில வேலைப்பாடுகள் இதில் செய்யணும், கிடையாது. சிரட்டையில் செய்கிறதெல்லாம் இங்கே தான் செய்யணும். ஆனால் மற்றதுகள் வந்து இங்கே செய்கிற இவெல்லாம் என்ன சிகிரியாவில் லோட்டஸ் டவர் மற்றது சுற்றுலாத்தலங்கள் எல்லாம் இருக்குது தானே, அதுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக பண்ணி அதுகளை விற்றா. ஏன்டா இவையெல்லாம் தேடுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு உரிய பொருட்களை தான் வந்து வேண்டணும் அப்படின்னு தேடினோம். அப்படி இருக்கைக்குள்ள ஜானை, அதே மாதிரி யாழ்ப்பாணம் வந்தாலும் பனைமரம், ஜாலி, அப்படியான விஷயங்கள்லாம் இங்கே வந்து இருக்குது. இப்படியான விஷயங்களை வந்து நான் சொல்கிற விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணால் நல்லா. இதில் பாருங்க நுண்கலையகம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன், நல்ல வசனங்கள், tamil வசனங்கள். சரி, இப்போ சமூகம் வந்து வேண்டின பொருட்களின் விலை மொத்தம் 35,900 ரூபா, கிட்டத்தட்ட 36,000 ரூபா இலங்கை காசு. இந்திய காசுக்கு 10,450 வச்சோம்.
ஐயா, இந்த நாட்டோட நிதி அமைச்சரே, டூரிஸ்டில் ரொம்ப பாடப்படுத்துறீங்க, விலைவாசி அதிகம், கொஞ்சம் பார்த்து குறைச்சி விடுங்க, ரொம்ப கஷ்டம்.
ம் சரி, லெமன் பப் பிஸ்கெட் வேண்டிட்டு போயிருக்கலாம்,
லெமன் பப்பு பிஸ்கட்டா?
ராணி சோப் வேண்டிட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் விலை குறைவானது.
அந்த அந்த லெமன் பப் பிஸ்கட் எடுத்துக்காட்டு.
சரி, ஓகே. இதிலிருந்து நாங்கள் அடுத்ததாக இன்றைக்கு அப்படியே போய் இதுக்கு பிறகு ஒரு பீச்சில் ஆக்களை விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நாளைக்கு ஏர்போர்ட் போகணும். முதலாவது நல்லூர் கோயில் போகணும். அதுக்கு இன்னும் நாங்கள் யோசிக்கலை, வலிக்கிடும். சரி, இப்போ வந்து ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிடணும், பசிக்குது அப்படின்னு சொன்னேன். நாங்கள் ஏற்கனவே அண்ணா சாப்பிட்டா அது வேறு கதை. வீழ்கிட்ட போய் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, அதே மாதிரி விலைவாசிகள் என்ன மாதிரி இங்கே கூட வைக்கணுமா அப்படின்ற எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சு அதான் யாழ்ப்பாணத்தில் பிரியாணி எப்படி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம்.
தள்ளுங்கப்பா தள்ளுங்க.
உள்ள போவோம். இதில் கிறிஸ்மஸுக்கு வந்து நல்லா செய்திருக்கணும். இப்போ என்ன சம்பவம் வேண்டாம், ஆர்ஆர் பிரியாணியில் வந்து வெஜ் பிரியாணி இல்லை, பன்னீர் பிரியாணி இல்லை. பன்னீரில் பிரியாணி செய்யலாது. நானும் இப்போ தான் யோசிக்கிறேன்.
பன்னீர்ல பண்ணலாம், மஷ்ரூம்ல பண்ணலாம், பேபிகார்ன்ல பண்ணலாம், பீஸ் பண்ணலாம்.
ஆ
We have a lot of
அப்போ உங்களை வச்சு ஒரு கடை இஞ்சி நாங்கள் போட்டால் தான் சரி போல இருக்குது. சரி, நாங்கள் இதில் சொல்லணும்னா அக்கா ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லணும், வேறு வழியே இல்லை.
வெஜ்ஜில் இல்லை.
சரி, இப்போ என்னென்ன ஆர்டர் பண்ணிவிட்டு இருக்கிற 3 பேரும் குறிப்பாக வந்து அங்கால பாருங்க, வெளிநாட்டவர்கள் வந்து சிக்கன் 65 வெறும் சோறு நான் எல்லாமே வந்து வித்தியாசம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க தானே, அதெல்லாம் பார்க்க பரவாமையாக இருக்கேன்.
இன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு ஏதாவது லூஸ் மோஷன் ஏதாவது ஆச்சுன்னா இவர் தான் காரணம்.
அது சரி, கண் வச்சுட்டேடா. வந்து பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் 65 ஸ்டார்டர், அது மாதிரி லைம் ஜூஸ், அதில் அன்னாசி
கேசரி, இது என்னது?
பிரியாணி கிரேவி.
எல்லாமே வந்துருக்கு. பிரியாணியை மட்டும் கொண்டு வர நம்மள இது சாப்பிட்டு பார்த்தா ஓரளவுக்கு ஓகே தான்.
பிரியாணி கிரேவி வித்தியாசமாக இருக்குது.
சரி, இப்போ பிரியாணி வந்துட்டு 6 7 சிக்கன் 65. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாக்கு வந்து சிக்கன் பிரியாணி.
ரோல் ஆகுதே.
பீஸு கொஞ்சம், சோறு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது.
உங்களோட ஒரு மாதிரி இருக்கா?
எங்களுக்கு கொஞ்சம் வேறு டேஸ்ட் மாதிரி இருக்கும்.
வேறு டேஸ்ட்டாக இருக்கும். சரி, கொஞ்சம் வித்தியாசம் இலங்கைக்காக வந்து மாற்றிருக்கணும்.
நம்ம ஊர் டேஸ்ட் இல்லை.
சரி, நாங்கள் ஒருடியாக சாப்பிட்டு வரோம்.
இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள்.
சரி, ஓகே, சாப்பிட்டுட்டு இப்போ வெளிக்கிட்டம் ரூமுக்கு. நாளைக்கு ஒரேடியாக கடைசி நாள் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்களாண்டா அண்ணாக்களோட 8வது நாள், கடைசி நாள், இன்றைய நாள் நல்லூருக்கு போய் சாப்பிட்டுட்டு இப்போ ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அண்ணாக்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து கதைப்போம், இந்த ட்ரிப் எப்படி இருந்தேன்ட்டு. சரி, அப்போ இலங்கையில் இந்த 8 நாளில் பிடிச்சதில், சுற்றின இடங்களில் உங்களுக்கு பிடிச்ச இடங்கள், உங்களோட வித்தியாசம் லைஃப்பில் மறக்க இல்லாத இடங்கள்.
ம். லைஃப்பில் மறக்க முடியாத இடம்னா ரெண்டே இடம் தான். இந்த நம்ம mullaithivu, அப்புறம் வல்வெட்டித்துறை.
mullaithivu, வல்வெட்டித்துறை. ஓகே, அதுக்காக தான் நான் மெயினாக ட்ரிப்பே வந்தது இங்கே.
இது ரெண்டு தான் நம்ம பிளான் வந்ததே அதுக்காகத்தான், மெயினாக அதுக்காகத்தான்.
ம்
இன்னொரு மறக்க முடியாத இடம் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், அங்கே போகலை.
ம் ரத்மநாதன் ஏர்போர்ட்.
அது வந்து நெக்ஸ்ட் இதில் பார்த்துக்குருவோம்.
இவர் மியூசியம் மியூசியம் சொன்னார்.
மியூசியம்.
அப்போ சரியானுட்டு அப்போ இதுக்கு முதல் காயல் புரோவாக்கள் வரைக்கும் நாங்கள் போன மியூசியம் தான் கூட்டிகிட்டு போனார்.
ஆமாம், ஏர்போர்ட் மியூசியம்.
அப்போ சரி, காயல் புரோடு அடித்த மியூசியம் கேட்கணும், ஓகே என்னன்னு அந்த அண்ணா அப்பயும் கேட்டவர் போல இருக்கு. என்ன அப்பயும் கேட்கல என்னட்ட, அப்பயாவது கேட்டுருக்கலாம், ஏங்க அந்த அந்த ஆயுதங்கள் எல்லாம் இருக்கிற.
இல்லை இல்லை, இங்கே என்ன பழங்காலத்து பொருள்களாக இருக்குது, ஆயுதங்களை காணுமே அப்படின்னு.
அப்போ நாங்கள் என்ன மியூசியம் வேண்டாம் அப்படி தானே இருக்கும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இப்போ இவர் அன்றைக்கு ஒரு என்னங்க ஆயுதம் ஒன்றையும் காணையில் அவையில் பயன்படுத்தின ஆயுதம் என்று கேட்டிருந்தாலும் நான் அதை கூட்டி கொண்டே காட்டியிருக்கலாம்.
ஆ
எனக்கு அது சொல்லாதால வந்து அது மிஸ் ஆயிட்டு, அது ஒரு அண்ணாக்கு ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காமல் போயிட்டு.
ஸோ எதிர்பார்த்த அது ஒன்றும் தான் நடக்கலை.
ம்
மற்றபடி மலைப்பகுதி இடங்கள், வேர்ல்டு எண்டு பாயிண்ட்டு, அது வந்து சரியான எக்ஸ்பீரியன்ஸு.
ம் ஆ
எல்லா இடங்களும்.
அதே மாதிரி அம்புலுவா டவர்.
அம்புலுவா டவர் ஆக்சுவலாக தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ட்டு மேலே போனால் அதுக்கு மேலே 6 மாடி இருக்குன்றாங்க. பிரச்சனை என்ன, அங்கே ஏற முடியல.
ம் ம்
ஏற முடியலன்னா ஏற முடியலன்னு சொல்லக்கூடாது, ஏறியாச்சு.
ம்
நம்ம பாஸ்போர்ட் இருக்கிற பைய வெளில வச்சுட்டு நம்ம போக முடியாது. அதை முன்னே போட்டு மேலே ஏறவும் முடியல, இடிக்குது.
ம் ம்
இவ்வளோ தான் வச்சுருக்காங்க, மூத்திர சந்து மாதிரி தான் இருக்குது.
பட்ஜெட் ப்ராப்ளமா?
ஆமாம், இப்போ எங்கே
தங்கப்பேட்டையில பட்ஜெட்ல இப்படி
எங்கள் இதில் ஒரு கிண்டலுக்கு என்ன சொல்லுவோம்னா, மூத்திர சந்துக்கள் என்னடா பண்ணுறீங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி போக போக மூத்திர சந்தை இப்படி சுருங்கிட்டு போகுது. அதில் எப்படி இந்த உடம்பு வச்சுக்கிட்டு ஏறுறது?
அது சரி, அதான்.
ஆனால் அதுலேயும் பாதி தூரம் போயிட்டோம். அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
ம்
மெயினாக இன்னொரு இடம் சொல்லணும் அப்படின்னா 3 வித்தியாசமான இடங்களை பார்த்துருக்கோம். இலங்கையினுடைய மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன், அடுத்து இலங்கையினுடைய முதல் போஸ்ட் ஆஃபீஸ், அடுத்து இலங்கையினுடைய கடைசியும் முதலுமா இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்
ம் போஸ்ட் ஆஃபீஸ். ம் காங்கேசந்துறை.
காங்கேசன்துறை. இந்த 3 இடங்கள். அதே போல் இலங்கையினுடைய அதிகமாக வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்ட நுவரெலியாவோட சாலைகள், கண்டியிலிருந்து நுவரெலியாவிலேருந்து கண்டி போகிற வழியில் பார்த்த இது லேண்ட்ஸ்கேப், இது எல்லாமே எங்கள் நாட்டில் இருக்கிற மாதிரி தான் எங்கேயும் இருக்குது.
ம் ம்
மக்களோட பேச்சு மொழி இருக்கு இல்லையா, tamil தான்.
வித்தியாசம்.
இவங்க வேறு மாதிரி கதைக்கிறாங்க, நாங்கள் வேறு மாதிரி கதைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்
ஆனால் இன்னொன்று சொல்லி ஆகணும், இங்கே இருக்கிற சாப்பாடு யாழ்ப்பாணம் சைடு தமிழர்கள் சைடு சாப்பாடு ஒரு மாதிரி இருக்குது.
ம்
அதுலேயுமே தமிழர் சைடு 2 மாதிரி இருக்குது, 2 விதமாக இருக்குது.
ம்
சிங்களம் சைடு போனீங்க அப்படின்னா அது வந்து காமனாக ஒரே மாதிரி இருக்குது. சாப்பாடு வந்து சூப்பர் டிஃப்ரெண்ட்டாக food.
ஆனால் ஒரு நாள் 2 நாள் சாப்பிடலாம், 5-6 நாள் சாப்பிட போய்க்கலாம் டிக்கெட்டு.
ஆமாம் ஆமாம், ஒரு நாள் 2 நாள் சாப்பிடலாம். நமக்கு வந்து ஒரு நாள் 2 நாள்லாம் சாப்பிட முடியும்.
ம்
இங்கே உள்ளவங்க நம்ம நாட்டுக்கு வந்தால் எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான். மற்றபடி நைஸ் எக்ஸ்பீரியன்ஸு. 8 நாள் இந்த கார்லேயே குடும்பம் நடத்திருக்கோம்னா பார்த்துக்கோங்களேன். நிறைய இடங்களில் சுற்றி இருக்கிறோம். ஃபைனலாக நண்பர்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகிற இடம் வந்து ஆமாம் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப யோசித்தேன்.
யாழ்ப்பாணத்தில். ம்
அதனால் 2 வகையான கிஃப்ட்டு. மாவீரர் அந்தந்த படையில் இருந்த ஒரு
ம்
வீரர் தயாரிக்கிற கைவினை பொருட்கள் ஒரு செட்டு கிஃப்ட்டும், ஏன்னா அது வந்து மெமரிஸ் என்றைக்குமே பேசும் அது கைவினை பொருட்கள், அது ஒரு செட்டும்.
ம்
எல்லா நயன் ஆர்ச் பிரிட்ஜில் கணவனும் மனைவியும் சேர்ந்து கைத்தொழில் மாதிரி செஞ்சு விற்கிற ஒரு பொருள்களும் அங்கே வாங்கியிருக்கோம். ஸோ இதுவும் மறக்க முடியாதது. 8 நாளில் நிறைய இடங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் 8 நாள்லாம் பத்தாதுங்க இந்த நாட்டில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா.
ம் வடிவா விளாவரியாக பார்க்குறேன்னா ஒரு 15 நாள்
விலாவரியாக பார்க்கணும் அப்படின்னா டூரிஸ்ட் பிளேஸாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு 8 நாள் போதும்.
போதும், தாராளமாக காணும்.
அதை முன்னாடியே டிராஃப்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 8 நாள் போதும். நாங்கள் வந்து ஒரு சில இடங்கள் இதுக்கு போகணும் இதுக்கு போகணும் அப்படின்னு ப்ராப்பராக வச்சுருந்ததுனால travel டைமே நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு இது அந்த வேர்ல்டு எண்டு பாயிண்ட் போகிறது?
ம் travel பண்ணி போகவா?
travel பண்ணி போகவே 2 மணி நேரத்துல என்னமோ ஆயிடுச்சு எங்களுக்கு.
ம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே.
இல்லை 1.5 மணி நேரத்தில் ஆயிடுச்சு. ஹில்ஸ் மேலே ஏறி இறங்கி அதுக்கப்புறம் உள்ளே ட்ரக்கிங் போனது.
ம்
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து இலங்கை வந்தோம் அப்படின்னா
சரி, இங்கே வர்ற இந்திய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சாப்பாடு,
இங்கே வர இந்திய மக்களுக்கா
ம், கரன்சி பிரச்சனை என்ன மாதிரி?
கரன்சி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் 100 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு 300 ரூபா கிடைக்கும், 350 ரூபா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
கரன்சி பிரச்சனை கிடையாது.
ஆனால் சிலவெல்லாம் ஈக்குவல் தான்.
ஆமாம், சாப்பாடு வந்து உங்களுக்கு என்னென்னா, ஒரு நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறேன், ±500 போட்டுக்கோங்க.
ம் ம் ம்
நீங்கள் ரொம்ப லக்ஸரியாக சாப்பிட போகிறீங்கன்னா ±500. மற்றபடி விலைவாசி எல்லாம் சேம் தான்.
ம்
ஆனால் சாப்பாட்டோட சுவை நம்ம தமிழ்நாடுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்தியாவுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறையா பச்சை காய்கறிகள் கிடைக்கும், தைரியமாக சாப்பிட்லாம். பழங்கள் நிறையா கிடைக்குது, பழங்கள் நிறையா கிடைக்குது.
ம்.
இளநீர் தாராளமாக டெய்லி காலைல ஒரு இளநீர் குடிச்சிருங்க, இல்லைன்னா சங்கு ஊதிடுவாங்க.
<laughs> இங்கே வந்தால் நீங்கள் மட்டுமில்லை, யாருனாலும் தண்ணி நிறைய குடிங்க.
யாருனாலும் தண்ணி நிறையா குடிக்கணும். ஏன்னா இடங்களுக்கு தகுந்த மாதிரி வெயில் வச்சு வெளுக்குது.
ம்
பழங்கள் நிறையா கிடைக்குது. அதே போல் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா எங்கே போறீங்களோ அங்கே வாங்கிருங்க, இல்லைன்னா சிக்கலாகி போகும்.
ம். <laughs>
அப்புறம் நான் அங்கே வந்தேன், இங்கே வாங்கலாம்னு நினச்சேன், அங்கே வாங்கலாம். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ராமநாதபுரம் தான் இது.
நான் அண்ணா சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருள் அந்தந்த இடத்துல தான் கிடைக்கும். அதனால் அங்கங்கே பர்ச்சேஸ் பண்ணணும்னு தோணுனா விலை கொஞ்சம் கூட தான், ஒன்றும் செய்யலாது, வேண்டிடுங்க.
வாங்கிருங்க, அவ்வளோதான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஈசிஆர் பகுதிகள் எப்படி இருக்குமோ அப்படி தான் தமிழர்கள் வாழ்கிற பகுதி இருக்குது.
ம்
சிங்களவர்கள் வாழ்கிற பகுதி அது அவங்க வேறு மாதிரி கட்டமைச்சு வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம பேசவும் முடியாது, பேசவும் விரும்பலை நான் அதை. அது வந்து நல்ல கட்டமைப்போடு வச்சுருக்காங்க. அந்த கட்டமைப்பை இன்னும் இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இடங்களை விட இந்த இடங்கள் இன்னும் டாப்பில் போயிடும். ஏன்னா அவ்வளோ இடங்கள் இருக்குது இங்கே.
ம்
வந்து ஒரு சாதாரண தீவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவ்வளோ பிரமிப்பான இடங்களை பார்த்துட்டு போவீங்க. ரெண்டு கடலுக்கு நடுவில் போவீங்க.
ம்
அப்படி கொஞ்சம் தூரம் தாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு பறவைகள் எக்கச்சக்கமாக பார்க்கலாம்.
ம்
அவ்வளோ வெளிநாட்டு பறவைகள் பார்க்கலாம். பறவை ஆர்வலர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அங்கே வாங்க, எக்கச்சக்கமாக பார்க்கலாம். Nice experience. தாய்நாட்டுக்கு போகிறோம்.
ம். அது எப்படி ஒரு உணர்வாக இருக்குது? நான் முதல் நாளே சொன்னான், நீங்கள் என்ன உத்வேகத்தில் வந்தாலும் அந்த கடைசி நாள் எப்படா அந்த வீட்டை போவோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற சாப்பாடுகள் வந்து நாங்களே வெளிநாடுகளுக்கு போனாலும் வந்து ஒத்து வராது. அதே மாதிரி தான் இங்கே ஒரு அந்த ஃபீல் இருக்க வேண்டாம். அதே இப்போ உணர்ந்து கொண்டு எப்படா அந்த போய் இறங்குவோம், எப்படா அந்த பிரியாணி கடையில் பிரியாணி சாப்பிடுவோம், அக்காக்கால மரக்கறி எப்படா சாப்பிடுவோம் கொண்டு கொண்டு யோசிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் இப்போ.
தாய்நாட்டுக்கு போகிறதுன்றது இப்போ என்னோடய கிராமத்துக்கு நான் போகிறதுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அதே தான்.
ம்
அதானா தாய்நாட்டு விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் வந்துருச்சு நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலே நான்லாம் அப்படியே ரெக்கையடி பறந்துடுவேன். ஏன்னா தாய்நாடுன்றது சொர்க்கம்.
ம். ஆனால் உங்களோட ஃபேஸ்புக் ஐடியெல்லாம் திருப்பி நிறைய பேர் கேட்டிருந்தது, NK Rajagopal. C அது பேர்.
என் Navaneetha Krishnan Rajagopal Facebook ID, shorts விளாக்ஸ்னு யூடியூப் ஐடி.
ம் ம் ம்
ஸோ யூடியூப்பில் போனீங்கன்னா பேருந்துகளை பற்றின தகவல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து tamilnadu tour வர்றீங்க அப்படின்னா எங்கே போகணுன்னாலும் என்னோட யூடியூப் வீடியோஸில் பேருந்துகள் டைமிங்கோடு இருக்கும்.
ம் ம்
Sleeper class bus, normal bus, ட்ரெயின், இது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக டைமிங்கோடு இருக்கும். நிறைய சுற்றுலா இடங்களை பற்றின தகவல்களும் அதில் இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக் போனீங்க அப்படின்னா அனைத்து தகவல்களும் இருக்கும்.
ம்
பாரம்பரிய இடங்கள், tamilnadu டில் எந்தெந்த கோவில்கள் எப்படி யார் கட்டினது, சிலைகள் என்ன வடிவமைப்பு, ட்ரெக்கிங் போனது, அது இதுன்னு எக்கச்சக்கமாக கிடக்கும். சாப்பிட்டது எல்லாமே இருக்கும். ஃபேஸ்புக் போனீங்கன்னா நவநீத கிருஷ்ணன் ராஜகோபால்.
ஓகே, உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. காயல் ப்ரோக்கும் முதலாவது நன்றி, இவர்களை இங்கே அனுப்பினதுக்கு. இவர்கள் மூலமாக எனக்கு நிறைய படிப்பினைகள் வந்து இருந்தது. குறிப்பாக அந்த எனக்கு சவாலாக இருந்த விஷயங்கள் வந்து ஒன்று ரூம், அது வந்து சரியான ஒரு வேல் பாக்கிக்கில் வந்து சேஃப்டி என்ற ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு பேராக இருக்கைக்குள்ள வந்து சேஃப்டி என்ற ஒரு விஷயம் பார்ப்பினோம். அதே மாதிரி சாப்பாடுன்றைக்குள்ள மரக்கறி அதை தேடி கண்டுபிடிச்சி அதான் அதுவும் வந்து இப்போ நாங்கள் என்னாலும் இப்போ லோக்கல் எல்லா ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டுலாம், ஓரளவு ஹைஜீனிக் பார்ப்போம்.
சைவம் கிடைக்காதுங்க, சைவம் கிடைக்காது.
ஆனால் இவையில் வரைக்கும் வந்து ஒருக்கா கூடி முகம் சொல்லிச்சிடக்கூடாது, என்னடா இது இவ்வளோ ஊத்தியா இருக்கே அப்படின்னு.
துவையல்ல கருவாடு போட்டு கொடுக்குறாங்க, நெத்திலி கருவாடு, சைவம் சம்பல் அது பேர்.
அப்படி அதான்.
தேங்காய் துவையல் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணுறாங்க, கருவாடு போடுறாங்க.
ம்
அதெல்லாம் கேட்டுட்டு சைவமாக இருந்தீங்க அப்படின்னா கேட்டுட்டு சாப்பிட உட்காருங்க.
ம் ம்
இல்லைன்னா மன கஷ்டம் வந்து நீங்கள் படவே கூடாது. ஏன்னா தப்பு உங்களோடது.
அதான்.
நீங்கள் நம்ம நாட்டில் இல்லை, நீங்கள் அயல் நாட்டுக்கு வந்திருக்கீங்க.
ம்
அயல் நாட்டில் அவங்களோட கலாச்சாரம் என்னவோ அதை தான் அவங்க கொடுப்பாங்க.
ம்
அதை கேட்டுட்டு உட்கார்றது நீங்கள் தான். அதுக்கப்புறம் இப்படி கொடுத்தாங்க அப்படி கொடுத்தாங்கன்னு அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அது உங்கள் தப்பு, நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
அது சரி. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அண்ணாக்களோட எங்களோட அண்ணாக்கள் எங்களோட பகிர்ந்து கொண்ட நினைச்சு சந்தோஷம். இப்போ இதுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
இப்போ நான் கேட்குறேன் பாருங்கள், நாங்கள் என்ன டார்ச்சர் பண்ணோம்?
ஆ சரி, சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, எனக்கு இப்போ இதுக்கு முதலே 4-5 பேர் வந்திருக்கணும். இதுக்கு பிறகும் வரவினம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இரண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு டார்ச்சர்ன்றதை விட டார்ச்சர்ன்ற ஒரு அப்படி நான் யாரையுமே எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு அது ஒரு அனுபவம், அவ்வளோதான். சில விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அதான் எனக்கு அன்றைக்கெல்லாம் சாப்பிடல, அப்படியே சாப்பிடு 2-3 எல்லாம் அந்த சாப்பாடு பிரச்சனையாக இருந்தது. இப்போ எப்படியாவது ஒரு நல்ல ஹோட்டலில் கொண்டே நீ பாடணும் நீ பாடணும் பாடணும் திருகோணமலை கொண்டு வந்த ஒரு மாதிரி. ஏன்னா singhala இடங்களில் இவ்வளவு தேடி பார்த்தேன், அந்த சாப்பாடு பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதெல்லாம் ஓரளவு ஓகே பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்க.
ஓகே, நாங்கள் இந்த நாட்டில் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஏதாவது இந்த நாட்டுக்கு தவறான கருத்துக்கள் இல்லை, போன இடங்களில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ம் இல்லவே இல்லை. ம் அப்போ இப்போ இதுக்கண்டு சொல்லலை, இப்போ மட்டம் தட்டை இப்போ நாங்கள் அங்கே அப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம் அதெல்லாம் இல்லை.
ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம்.
ஒரு நாட்டு கலாச்சாரத்தையும் வந்து ஒரு இடத்துக்கு டூர் போய்க்கல வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியே இருந்தவேன். உண்மையிலுமே வந்து நான் எத்தனையோ தடவை வீடியோவில் சொல்லியிருப்பேன், இவையில் என்னோட வந்து travel பண்ணது கிடைச்சது நினச்சி எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்ட்டு. சரி, இதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் ஒரேடியாக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நான் அங்கே உங்களுக்கு காட்டுறேன். என்னண்ணா
ஓகே, பாய்.
சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அண்ணாக்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் அதை கொடுக்க போய் கொண்டிருக்கேன் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு.
நீ கேட்ட ஃபோட்டோ ஏய் சூப்பராக இருக்குங்க, எதிர்பார்க்கலங்க நாங்கள். செம.
Okay, always welcome.
எனக்கு தெரிஞ்சு எங்க ரூம்ல வைக்கிற ஃபர்ஸ்ட் போட்டோ என்ன.
மிஸ்டர் ஜெகதீஷ் சூப்பர். இதை எதிர்பார்க்கல ஜெகதீஷ் சார் இருந்து.
ம்
கண்டிப்பாக ஊரில் உங்களை சந்திக்கிறேன்.
இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
ம் ஒரு ஒரு மெமரபிள் ஒவ்வொரு நாளும் இருக்க மாட்டேங்கிறதுல.
ஊருக்கு ஆமாம்,
ம்
இருங்க ஸ்டார்ட் பண்ண. இது அந்த டீ எஸ்டேட்னு நினைக்கிறேன்.
ம்
டீ எஸ்டேட் வரும்போது நுவரெலியா இது World end point, Colombo starting point.
Colombo.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஓகே, நன்றி.
நன்றிகள், மிக்க நன்றி.
Okay mister Jagadish, tamilnadu meet பண்ணுவோம் கண்டிப்பாக.
ம்
ஒரு பைக் ரைடு ஒன்று போடுவோம்.
இது நல்லா இருக்கு.
சரி, அண்ணாக்களோட இந்த 8 நாளும் நிறைய அனுபவங்கள் போட்டுட்டு யாராக இருந்தாலும் வந்து கொஞ்சம் நாள் பழகிட்டு அப்படி போய்க்கல கொஞ்சம் கவலையில் இருக்கும். ஏன்னாடா வளமையான ஒரு ரொட்டேஷன் வந்து மாறி அவையோடய ஒரு 8 நாள் பயணிக்கிறதுன்றது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் எப்பயுமே. இவர்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தர்களோடையும் ஒவ்வொரு ஒரு அனுபவங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும். அதோட நீங்கள் இந்தியாவிலேருந்து வர போகிறீங்களாண்டா காயல் ப்ரோவோட தொடர்பு கொள்ளலாம், அல்லது என் மூலமாகவும் இலங்கையில் நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து எங்களோட யூரோப் இதில் வர்றீங்க, சுற்றி பார்க்க போகிறீங்க சேஃபாக அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஏதாவது எண்ணங்கள் இருந்தால் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் உங்களோட வந்தாலே நீங்கள் வீடியோஸ் போடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்களாண்டா இல்லவே இல்லை. இல்லை ஒரு சோஷியல் மீடியாவில் பிரபலமான ஆட்கள் அவைகளுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அவைகளும் விருப்பப்பட்ட ஒரு காரணத்தால் வந்து நாங்கள் வீடியோ போட்டாங்க. உங்களுக்கு ப்ரைவசியாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகளும் வந்து ஒரு வீடியோஸ் போடாமல் அந்த ஏற்பாடுகளோட வீடியோஸோ இல்லை எதுவுமே வந்து உங்களை சோஷியல் மீடியாவில் உங்களை காட்டாமல் சேஃபாக உங்களுக்கு சுற்றி காட்டக்கூடிய மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் வந்து என்னால் செய்து தரையிலும்ன்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே.